வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசுபொருள்கள் இருக்கின்றன. போதைப் பொருட்கள் தொடர்பாக கைதுகள் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. தென்பகுதியில் ஆரம்பித்த இந்த போதை கும்பல்களின் கைது இப்பொழுது வடபகுதி நோக்கி வந்து யாழ்ப்பாணத்திலே பலர் இப்பொழுது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே கைதானவர்களிடம் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அவை தொடர்பான தகவலையும் திடீர் பணக்காரர்களாக மாறியிருக்கின்ற நபர்கள், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பலர் இப்பொழுது திடீர் பணக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். அவர்களிடம் இந்த பணங்கள் எவ்வாறு வந்தன என்பது தொடர்பான விசாரணைகளிலே பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் மீண்டும் ranilwickramasinge அவர்கள் இப்பொழுது விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்திலே அவரது விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அவை தொடர்பான தகவலும் மேலும் பல்வேறுபட்ட தகவல்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அலசி ஆய்கின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கப் போகிறது. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், அண்மையிலே கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பாதாள உலக குழுக்களுடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள், அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தொலைபேசிகளில் இருந்து வருகின்ற புகைப்படங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட அழகிகள் அண்மையிலும் அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள் என்று நாங்கள் அறிந்திருந்தோம். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த அழகிகள் மிக நெருக்கமாக இருக்கின்ற காணொளிகள், ஒரு யாரென்று தெரியாத ஒரு நபரோடு பழகுகின்ற விதமும் நன்றாக தெரிந்த ஒரு ஆடவரோடு பழகுகின்ற விதமும் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அந்த காணொளியில் அவர்கள் யாரோ புது வருட நிகழ்விலே எங்களை புகைப்படம் எடுக்க கேட்டார்கள், அவரோடு புகைப்படம் எடுத்தோம் என்பது போன்றே கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தாலும் கூட அதில் இருக்கின்ற காணொளிகளை பார்க்கின்ற வேளையில் யாரோ ஒரு ஆடவரோடு படம் எடுத்தது போன்று அல்லாது மிக நெருங்கிய ஒரு நண்பரோடு கூட இருந்து படம் எடுப்பது போன்று அவர்கள் அந்த வீடியோ காணொலியை எடுத்திருக்கிறார்கள். இவை தொடர்பாக இன்றைய தினமும் ஒருவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஹிமாலி பொன்சேகா என்று சொல்லி ஒரு நடிகை இருக்கிறார். அவர்தான் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த முன்னரும் ஒரு அழகி இவ்வாறாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இவர் அந்த காணொலியிலே இருக்கிறார். மிக நெருக்கமாக கெகல்பத்திர பத்மியோடு இவர் இருக்கின்ற அந்த காணொலி தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் கெகல்பத்திர பத்மி என்று சொல்லப்படுகின்ற நபர் யார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எங்களோடு பலர் புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள், காணொலிகள் எடுத்துக்கொள்வார்கள். நாங்களும் அவர்கள் கேட்கின்ற வேளையிலே நாங்கள் ஒரு நடிகைகளாக இருப்பதனால் அவர்கள் கேட்கின்றவற்றுக்கு நாங்கள் அசைந்து கொடுப்போம் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அந்த காணொலி இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
இது தொடர்பாக அவர் தனது கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். எனவே தனக்கும் இந்த போதை கும்பலுக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லை என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலப்பகுதியிலே அண்மையிலே இந்த தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட கொலை தொடர்பாக பிரதான துப்பாக்கிதாரி என்று சொல்லப்படுகின்ற அந்த துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஒரு தொகை பணம் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதாகவும் பிறிதொரு பணம் ஒரு இடத்திலே குப்பை தொட்டியிலே வைக்கப்பட்டிருக்கிறது, அவற்றை எடுக்க வாருங்கள் என்று அவர் தெரிவித்து அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இவர் அனுராதபுரம் பகுதியிலே இவரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்ட வேளையிலே இவர் அங்கிருந்து தப்பிச் சென்றார் என்றும், இவர் தப்பிச் சென்று கொழும்பு நோக்கி வந்து கொழும்பிலே ஒரு இடத்திலே தங்கியிருந்த வேளையில் இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மிகுதி பணத்தை எடுக்கச் சென்ற வேளையில் பின்தொடர்ந்த போலீசார் இவரது தொலைபேசி சிக்னலை வைத்து இவரை கைது செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இருபது லட்சம் ரூபாய்க்காகத்தான் இந்த கொலை இடம்பெற்றதாக இப்பொழுது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இவரது மனைவியும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருந்து வருகிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்கா பொது சொத்துக்களை தனது சொந்த தேவைக்காக பாவித்தார் என்று லண்டனிலே நடைபெற்ற ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டமைக்காக ஒன்றரை நாளிலே ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் பணத்தினை வீண் விரயம் செய்தார் என்று இவர் மீது வழக்கு பிரயோகிக்கப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். அந்த விசாரணை மீண்டும் இப்பொழுது கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. எனவே அதற்காக நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்கா அங்கே ஆஜராக இருக்கிறார் என்றும், அதே வேளையில் இந்த கடந்த நீதிமன்ற விசாரணையின் போது ரணில் விக்ரமசிங்கா விசாரிக்கப்பட்ட விதம், நீதிமன்றத்துக்குள் நடந்த நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் சமூக வலைத்தளங்களிலே காணொலிகளாக வெளியிட்ட நபர்கள் தொடர்பாகவும், அதே வேளையில் இந்த ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரணில் விக்ரமசிங்காவை நீதிமன்றத்துக்கு அழைத்து வருவதற்கு இடையூறுகளை ஏற்படுத்திய நபர்கள் யார் என்பது தொடர்பாகவும், அந்த வாசலிலே அதுவரை நேரமும் அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை குழப்பிய நபர்கள் யார் என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவர்களையும் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துமாறு இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதவான் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்படுவாரா அல்லது விடுவிக்கப்படுவாரா என்பது பெரும் பேசுபொருளாக இப்பொழுது மாறியிருக்கிறது. பார்ப்போம், நீதிமன்ற நடவடிக்கைகள் என்ன இடம்பெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அண்மையிலே கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பெக்கோ சமனுடைய தொலைபேசியிலே நாமல் ராஜபக்சவின் பெயர் இருக்கிறது என்பது தொடர்பான கருத்துக்கள் ஊடகங்களிலே வெளிவந்திருந்தன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது நாமல் ராஜபக்ச தரப்பு கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், திட்டமிட்ட வகையிலே இந்த போதை குழுக்களுக்கும் பாதாள உலக கும்பலுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் தொடர்பு இருப்பதாக காட்டப்பட்டு நாமல் ராஜபக்சவை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சியை ஆளுந்தரப்பு மேற்கொண்டிருப்பது என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் நாமல் ராஜபக்சவை இந்த தரப்புகளோடு, அதாவது இந்த பெக்கோ சமனின் தொலைபேசியில் இவரது பெயர் இருப்பதான விடயம் இந்த அரசு தரப்பால் சோடிக்கப்பட்ட ஒரு விடயமாகவும் அவ்வாறு எந்த விதமான நடவடிக்கைகளும் அங்கே இடம்பெறவில்லை என்பது போன்றும் இப்பொழுது நாமல் ராஜபக்ச தரப்பால் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தென்பகுதியிலே மிகவும் பிரபல்யமாகவும் பரபரப்பாகவும் இடம்பெற்று வந்தன. அவை தொடர்பான கைதுகளும் அந்த கும்பல்களை அடையாளப்படுத்துகின்ற நடவடிக்கைகளும் பரபரப்பாக ஈடுபட்டு கொண்டிருந்த இந்த வேளையில் இவை தொடர்பான பார்வை இப்பொழுது யாழ்ப்பாண பக்கம் திரும்பியிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே மிகவும் பிரபல வர்த்தகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வர்த்தகரின் மகனின் புத்தம் புதிய கார் இன்னும் இலக்கத்தகடுகளை வரவில்லை. அந்த காரில் இருந்து இன்றைய தினம் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. போதைப் பொருட்கள் மீட்கப்பட்ட வேளையில் அவர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டிருக்கிறார் அந்த பிரபல வர்த்தகரின் மகன். இப்பொழுது அந்த காரும் அந்த போதைப் பொருட்களும் அந்த நபரும் இப்பொழுது நீதிமன்றத்திலே நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த நபர் போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றும் பிணையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது யாழ்ப்பாண பக்கம் பெரும் பரபரப்பாக இந்த போதை கும்பல்களின் கைதுகள், போதைப்பொருள் வியாபாரம் என்பன தொடர்பாக இப்பொழுது விடயங்கள் அவதானிக்கப்பட்டு வருகின்ற இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் தங்களது அளவுக்கு அதிகமான சொத்துக்கள், திடீர் பணக்காரர்கள் தொடர்பான விடயங்கள் ஆராயப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. பதினோரு பேரின் பெயர்கள் அவற்றிலே இடம்பெற்றிருக்கின்றன. அந்த பதினோரு நபர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வந்த விசாரணையிலே அவரது கையடக்க தொலைபேசிக்கு கைத்துப்பாக்கி ஒன்றினுடைய புகைப்படத்தை வாட்ஸ்அப் மூலம் ஒருவர் பகிர்ந்திருக்கிறார். இப்பொழுது இந்த கைத்துப்பாக்கி ஏன் வந்தது, எதற்காக வந்தது என்பது தொடர்பாகவும், இந்த திடீர் பணக்காரர்களிடம் துப்பாக்கிகள் இருக்கின்றனவா என்பது தொடர்பாகவும், அதே வேளையில் இந்த படத்தை இவருக்கு அனுப்பிய நபரின் பெயரையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றும், இனி அந்த நபரும் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இந்த சம்பவங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விழிப்புணர்வுகள் மக்கள் மத்தியில் ஏற்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக சும்மா ஒரு படத்தை எடுத்து நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புகிற வேளையில் அவர் ஏதாவது ஒரு குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற வேளையில் உங்களை நோக்கி அவர்களது விரல்கள் நீளும். எனவே கவனமாக இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பல்வேறுபட்ட சொத்துக்களை இலங்கையிலே வைத்திருக்கிறார்கள். புலம்பெயர்ந்த நபர்களால் இலங்கையில் இருக்கின்ற வங்கிகளிலே பல்வேறுபட்ட வங்கி கணக்குகள் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. எனவே இப்பொழுது அந்த வங்கி கணக்குகளில் இருக்கின்ற பணங்கள், இவர்கள் வைத்திருக்கின்ற சொத்துக்கள் தொடர்பாக இப்பொழுது இவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த சொத்துக்கள் ஒருவர் அந்த சொத்தை பராமரிப்பதற்கு நீங்கள் நியமித்திருப்பீர்கள். வீடாக இருக்கலாம், அல்லது உங்கள் அசைகின்ற சொத்துக்களாக இருக்கலாம், அசையாத விற்பனை நிலையங்களாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறுபட்ட நிறுவனங்களை நீங்கள் இலங்கையிலே நிறுவி அதை நிர்வகித்து வருகிறீர்கள். எனவே அவை தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன.
எமது நண்பர் ஒருவரது வங்கி கணக்கில் இருந்த வங்கி பணங்கள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. எவ்வாறு இந்த பணங்கள் இந்த வங்கிக்கு வந்திருக்கின்றன என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற வேளையில் நாங்கள் என்ன செய்வோம்? இங்கிருந்து புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து உண்டியல் மூலமாக பணத்தினை நாங்கள் வைப்பிடுவோம் இலங்கையில். எனவே அது ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயற்பாடாக பார்க்கப்படுகிறது. நாங்கள் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்கின்ற வேளையில் வங்கிகளிலிருந்து வங்கிகளுக்கு பணம் அனுப்பினால் அவை எங்களிட எங்களது வங்கிகளிலே வரவு வைக்கப்பட்டு இந்த பணம் இன்ன இடத்திலிருந்து வந்திருக்கிறது என்பது தொடர்பாக வரவுகள் சேமிக்கப்படும். ஆனால் நாங்கள் அவ்வாறு இல்லாத பணங்களை உண்டியல் மூலமாக அனுப்புகின்ற வேளையில் அந்த பணம் யாரால் வைப்பிடப்படுகிறது என்பது எமக்கும் தெரியாது. அவ்வாறு வைப்பிடப்படுகின்ற வேளையில் அந்த நபருக்கும் இப்பொழுது பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற நபர்களும் பணங்களை அனுப்புவார்கள். அந்த நபர் அந்த பணங்களையும் குறிப்பிட்ட பாதாள உலக நபர்களுக்கு வங்கிகளில் வைப்பிட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த வைப்பிடுகின்ற நபரது விவரங்கள் சேகரிக்கப்படுகின்ற வேளையில் எங்களது பெயர்களும் உண்டியல் மூலம் பணத்தினை அனுப்புகின்ற எங்களது பெயர்களும் அவற்றிலே இடம்பெற சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எனவே புலம்பெயர்ந்தவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்த விடயத்துக்கு வரலாம். பூசா தடுப்பு முகாமில் திடீரென்று மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது பல்வேறுபட்ட தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ஐந்து சிம் அட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் பல பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு போலீசாரினால் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த பூசா முகாமில் இருக்கின்ற ஒரு நபர் தான் இங்கிருந்து கொண்டு வெளியால் இடம்பெறுகின்ற பல்வேறு குற்ற செயல்களை மேற்கொண்டு வந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எவ்வாறு இந்த தொலைபேசிகள் வந்தன, யார் யாருக்கு இந்த தொலைபேசியிலிருந்து அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, இந்த இருபத்தைந்து சிம்மும் யார் யாரது பெயர்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, எவ்வாறு இந்த தொலைபேசிகள் இந்த சிம் அட்டைகள் சிறைச்சாலைக்குள் வந்தன என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்டிருக்கின்ற sevanthi தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவ்வாறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் இப்பொழுது ஒரு விசாரணை இடம்பெறப் போகிறது. எங்கென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலே, அதுவும் வடபகுதியை நோக்கி அந்த விசாரணை இடம்பெறப் போகிறது. இரண்டு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு இரண்டு போலீஸ் குழுக்களும் இரண்டு ஒவ்வொரு பிரிவுகளாக விசாரணைகளை இப்பொழுது மேற்கொள்ள இருக்கின்றன. இந்த யாழ்ப்பாணத்திலே செவ்வந்திக்கு யார் யார் உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள் என்பது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை அவர்கள் சேகரித்து விட்டார்கள். என சேகரிக்கப்பட்ட தகவல்களை வைத்துக்கொண்டு யார் யாரிடம் இன்னும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன, யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள் என்பது தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற போலீசாருக்கு தெரியாமலே இந்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெறப் போகின்றன. கொழும்பிலிருந்து வருகின்ற இந்த குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இந்த போலீஸ் அதிகாரிகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற போலீசாரோடு எந்த விதமான தொடர்புகளையும் வைத்துக் கொள்ளாது அவர்கள் தனிப்படை அமைத்து இரண்டு பிரிவுகளாக இப்பொழுது விசாரணைகளை மேற்கொள்ளப் போகிறார்கள். யார் யார் இதிலே கைது செய்யப்பட போகிறார்கள் என்பது நமக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த சிறைச்சாலைகள் ஆணையாளர் தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பரபரப்பாக மாறியிருக்கிறது. இருநூற்றி முப்பது ஆயிரம் மாணவர்கள் போதைகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்கிற தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய வேளையிலே சிறைச்சாலை ஆணையாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். இருநூற்றி முப்பது ஆயிரம் மாணவர்கள் போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்பது ஒரு பெரு விடயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒரு குழந்தைகள் சிறைச்சாலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் பெற்றோர்கள் மேற்கொண்ட தவறான நடவடிக்கை காரணமாக இப்பொழுது பிள்ளைகளோடு சேர்த்து அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், ஐந்து வயது வரைக்கும் இந்த பிள்ளைகள் சிறைச்சாலையில் இருப்பார்கள் என்றும், அதன் பிற்பாடு அவர்கள் அந்த தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டு வேறு இடங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பாதாள உலக குழுக்கள் பரவலாக போதைப் பொருட்களை மாணவர்கள் மத்தியிலே விநியோகித்திருக்கிறது. இதற்கு மாணவர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள். எனவே இவர்களால் தொடர்ந்து கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்றும், எனவே இவை தொடர்பாக பெற்றோர்கள் மிகுந்த கவனம் எடுக்க வேண்டும் என்றும், பிள்ளைகள் யாரோடு பழகுகிறார்கள், எங்கே போகிறார்கள், என்ன வகையான செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள் என்பனவற்றை பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும் என்பது போன்று சிறை ஆணையாளர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மலிந்து வருகின்ற இந்த போதை வஸ்துக்கள் தொடர்பாக இதுவரைக்கும் ஐம்பத்தி ஒன்பதினாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் கடந்த ஒன்பது மாதங்களில். கடந்து வந்த ஒன்பது மாதங்களில் இந்த ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு போதைப் பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்களை மட்டும் அடைப்பதற்கு ஒரு பெரிய சிறைச்சாலையே தேவை போல் இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களிலும் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்க போகின்றன. இதிலே தெற்கு பெருவாரியான குற்றவாளிகளை தன்னகத்தை கொண்டதாக காணப்படுவதாகவும், மிக விரைவிலே இந்த போதைப் பொருட்கள் இல்லாத ஒரு உலகத்தை அமைக்கலாம் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தியிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.